மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பின் ஜூபிலியை கொண்டாடுகின்றோம். அதே வேளையில் நம்முடைய mariyannaikanapor சேனலும் இந்த ஓராண்டு ஜூபிலியை மாதாவோடு இந்த ஜூபிலியை கொண்டாட நாமும் விழைகிறோம். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் மாதாவை பற்றி இந்த ஒரு வருடத்திற்கு ஒவ்வொரு அரிய தகவல்களை நம்ம mariyannaikanapor சேனல் உங்களுக்கு தருது. அதற்காக உங்களை இந்த வீடியோவை பார்க்க அழைக்கின்றேன். முதல் வீடியோவில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் மாதா எந்த பாவ கரைகளும் இல்லாத அமல உற்பவி என்பதை விசுவாச சத்தியமாக பிரகடனப்படுத்தினார். அதன் தொடர்ச்சியாக அதை மாதா ஆம் அது சரிதான் அப்படின்ற விதத்தில் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அது எங்கன்னா பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் மாதா அதை தெரிவித்தார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை முதல் பதினெட்டு முறை ஜூலை பதினாறு வெள்ளிக்கிழமை வரை மாதா காட்சி தந்தாங்க பெர்னதத் அப்படின்ற சிறுமிக்கு. அந்த காட்சிகள் முழுசும் பார்த்தீங்கன்னா அந்த பெர்னதத் சிறுமி மாதாவுடைய பேரை கேட்குறாங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்ட்டுன்னு. மாதா அதற்கு பதில் சொல்லலை, தன்னுடைய பேரை வெளிப்படுத்தலை. மாறாக அற்புதமான புன்னகையை மட்டும்தான் பதிலாக கொடுத்தாங்க. தொடர்ந்து அந்த சிறுமி மாதாவுடைய பேரை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. மாதா புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தார்கள். அந்த புன்னகை அந்த குழந்தையை மயக்கியது. ஏன்னா மாதா பேரழகானவர்கள். மாதாவை பார்க்குறப்பயே அந்த அழகில் அந்த மகிமையில் அந்த குழந்தை சொக்கியது. அதனால் திருப்பி அவங்கள கேட்கல, அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கல, விட்டுருச்சு. பதினாறாவது காட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, மங்கள வார்த்தை திருநாள். அன்றைக்கு மாதா ஃபீஸ்ட்ன்றதுனால, மங்கள வார்த்தை திருவிழான்றதுனால மாதா கண்டிப்பாக அன்னைக்கு வருவாங்க, பார்க்கலாம் மாதாவை அப்படின்ட்டு நிறைய பேர் அங்கே கூடுனாங்க. கெபியில், லூர்து கெபியில் மாதா வந்தார்கள். அப்போ அந்த குழந்தை பெர்னதத் கேட்குது, ரொம்ப அழகான வார்த்தைகளாக இருக்குது, அதை நான் படிச்சிடுறேன். உங்கள் கருணையால் நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன என்று தயவு செய்து என்னிடம் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு மாதாட்ட பெர்னதத் கேட்குறாங்க. மாதா பதிலாக புன்னகை தான் தந்தாங்க, அமைதியாக இருந்தாங்க.
அந்த குழந்தை ரெண்டாவது முறையும் கேட்குது மறுபடியும், தயவு செய்து நீங்கள் யார் என்று சொல்ல முடியுமா? என் அம்மா, நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன் அப்படின்னு கேட்குது அந்த குழந்தை. அப்போ தான் மாதா இந்த உலகத்திற்கு தான் யார் என்பதை வெளிப்படுத்தினாங்க. மாதா அந்த நேரத்தில் ஐந்து செயல்களை செய்தாங்க, அற்புதமான செயல்கள். அதனால் இது ஒன்று ஒன்று சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியை நம்ம பா பார்க்குறத விட மாதா செய்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அதை பார்க்கலாம் இப்போ. பின்னர் மாதாவின் பார்வை பெர்னதத்தை விட்டு விலகி விலகியது. மாதா கைகளை பிரித்து தன் விரல்களில் வைத்திருந்த ஜபமாலையை முழங்கை வரை நகர்த்தினாங்க. கையில் ஜபமாலை வச்சுருந்தாங்க மாதா, அதை பிரிக்கிறாங்க. அது இந்த இடத்துல வந்து விழுது இருக்குது. அதை அப்படியே சாய்க்கிறாங்க கையை, இங்கே வந்து விழுது ஜபமாலை, இங்கே நகருது, இந்த முழங்கையில் வந்து ஜ ஜபமாலை நிற்கிது. அதனால தான் நீங்கள் லூர்து மாதா சுருவத்தில் பார்த்தீங்கன்னா கையில் ஜபமாலை வச்சுருக்கிற மாதிரி இருக்காது, இங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். அதை செஞ்சாங்க. அது ஒன்றாவது செயல். ரெண்டாவது, அதே நேரம் மாதா தன் கைகளையும் தலையையும் உயர்த்தினார்கள். அது வரைக்கும் குனிஞ்சு அந்த குழந்தைகிட்ட இப்படி பேசுகிறாங்க. ஏன்னா மாதா மேலே கெபிலன்ட்டு இருந்தாங்க, குழந்தை கீழே முழங்கால் போட்டுட்டு இருக்குது. அப்போ குனிஞ்சு தான் பேசிகிட்டு இருந்தாங்க. தன்னுடைய தலையை உயர்த்துறாங்க மாதா. மூன்றாவது செயல், மாதாவின் கைகள் தன்னுடைய மார்பின் முள் முன்பாக குவிக்கப்பட்ட நிலையில் இப்படி இருந்துச்சு. லூர்து மாதா சுருவத்தில் பார்த்தீங்கன்னா கை இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி மாதா தன்னுடைய கைகளை குவித்து வைத்தார்கள். நான்காவதாக, ஒளியை விட அழகான மாதாவின் பார்வை வான் நோக்கி உயர்ந்தது. வானத்தை மாதா பார்த்தாங்க. ஐந்தாவதாக, நாமே அமல உற்பவம் என பெர்னதத் பேசிய வட்டார மொழியில் பேசினார்கள் மாதா. அந்த குழந்தைக்கு கல்வி அறிவு இல்லை, அதனால் மாதா அந்த குழந்தை பேசின மொழியிலேயே பேசுகிறாங்க. பிரெஞ்சு மொழியிலேயே, அது ஒரு வட்டார மொழி, அங்கே அந்த பகுதியில் மட்டும் பேசுகிற மொழி. அதில் சொல்கிறாங்க மாதா தன்னுடைய பெயரை நாமே அமல உற்பவம்ட்டு. எப்படின்னா கியூசோ ஈரா இமாக்குலேட்டா கன்செப்ஷியோ அப்படின்றாங்க மாதா. இது அந்த பிரான்ஸ் பிரெஞ்சு மொழியினுடைய வட்டார மொழி. அதில் தன்னுடைய பெயரை சொல்கிறாங்க. இந்த பெயரை கேட்ட உடனே அந்த குழந்தை தன்னுடைய பங்கு தந்தைக்கு அதை தெரிவிக்கணுன்ட்டு ஓடுது வேகமாக. ஏன்னா அவர் ஏற்கனவே இந்த ப பத்து பதினைந்து முறை மாதாவை பார்த்தேன் பார்த்தேன்னு போய் சொல்கிறாங்க அந்த பங்கு சாமியார்ட்ட. அவர் நம்பலை. நீ எனக்கு ஒரு அடையாளம் வேணும், அந்த அம்மா யாருன்னு நீ இப்போ கேட்டுட்டு வா, பேரை கேட்டு வான்றாங்க. சொல்கிறார் ஃபாதர் ஃபாதர் பிலமுல். அப்போ அந்த குழந்தை இப்போ கேட்டுருச்சு பேரை. அப்போ வேகமாக போகுது. எழுத படிக்க தெரியாதனால அந்த குழந்தை என்ன செய்யுதுன்னா, அந்த பேரை மாதா சொன்ன அந்த பேரை கியூசையரா இமாக்குலேட்டா கன்செப்சியோ அப்படின்றத சொல்லிக்கிட்டே ஓடுது வேகமாக. கியூசையரா இமாக்குலேட்டா கன்செப்சியோ, கியூசையரா இமாக்குலேட்டா கன்செப்சியோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் ஃபாதர்கிட்ட ரீச் ஆகிடுச்சு, பேரை சொல்லிடுச்சு. இது ஒரு ச நடந்த சம்பவம். அப்போ அவர் நம்பினார், ஓ மாதா அமல உற்பவி அப்படின்றத தன்னுடைய பேராக சொல்கிறாங்க. அவருக்கு தெரியும் ஏற்கனவே ஒன்பதாம் பத்திநாதர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலாவது வருடம் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாதா அமல உற்பவி அப்படின்ற விஷயத்தை விசுவாச சத்தியமாக பிரகடனப்படுத்தியிருந்தார் ஏற்கனவே. அது தெரியும் எல்லாருக்கும்.
அப்போ இவர் இப்போ பங்கு தந்தை, லூர்து பங்கு தந்தை, இந்த குழந்தை தன்னுடைய பேரை மாதா சொன்னாங்கன்றதை போய் சொன்ன உடனே நம்பிட்டார், எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை. ஆக இந்த மாதிரி தாய், தேவத்தாய் நாமே அமல உற்பவம் என்பதை விசுவாச சத்தியமாக நான்கு வருடங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கில் திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் விசுவாச சத்தியமாக அறிவித்ததை நான்கு வருடம் கழித்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு மாதா அதை நிர்ணயிக்கிறாங்க. ஆமாம், உண்மைதான், நானே அமல உற்பவம் அப்படின்றாங்க மாதா. ஸோ அப்போ மாதா செய்கின்ற செயல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மிகச்சரியான தெளிவை உலகத்துக்கு தராங்க. அதை நாம் நம்புவோம். மாதா பாவ கரையில்லாதவர்கள், குறையில்லாதவர்கள், அப்பழுக்கில்லாதவர்கள், பாவமே செய்யாதவர்கள். எனவே மாதா அமல உற்பவி என்பதை நாம் நம்ப வேண்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாதாவோட எதிரிகள்லாம் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க அப்படியே. அது எப்படி, அப்படி இப்படி, இது கிடையவே கிடையாது, மாதாவெல்லாம் பாவி தான், அதெல்லாம் இப்படிலாம் இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதற்கு பதில் மாதா விவிலியத்தில் கொடுக்குறாங்க. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம், என்னன்றதை தெரிந்து கொள்வோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற இந்த ஓராண்டு மாதா பற்றிய விஷயங்களை எல்லாருக்கும் தெரியுங்கள், தெரியப்படுத்துங்கள். தேவதாயன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.